அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்துல ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் கெடு பலன்கள் ஏதாவது நடக்க இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஏழு மலையான நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் அவர் நிச்சயமாக நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உடனடியாக இவர்களிடம் தொலைபேசி மூலியமாகவே சிறந்த பரிகார பலன்கள் சொல்லப்படுதுங்க. மேலும் இவங்களிடம் நம்மளுடைய வியூவர்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வும் பெற்றிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அப்படிங்கிறது கால புருஷனுக்கு ஏழாவது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதனுடைய பாகை நூற்றி எண்பது முதல் இருநூற்றி பத்து வரை இருக்குது. இது ஒரு சரராசி, காற்று ராசி, ஆண் ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ராசியுடைய அதிபதி வந்து சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாமல் தராசு வடிவை உடைய ராசியாகவும் இந்த துலாம் ராசி இருக்குது. இந்த ராசியில சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு பாதங்களும், சுவாதியின் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், விசாகத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கியிருக்கு. மேலும் உடலில் அடிவயிறை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த ராசி பார்க்கப்படுது. மேலும் பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க மரபு வழி பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களாகவே காணப்படுவாங்க. பிறருக்கு உதவும் மனப்பான்மை அதிக அளவில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்திமான்கள், நடுநிலை ஆட்கள், ஆழ்ந்த சிந்தனையோடே இருப்பாங்க. சுகபோகங்களை அனுபவிக்க ஆசைப்படுவாங்க, சிந்தனவாதிங்க. மேலும் வெண்மை, பச்சை, நீலம் போன்ற நிறங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நிறங்களாக இருக்குது. புதன், வெள்ளி, சனி போன்ற கிழமைகள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிழமைகளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆடி, தை, மாசி, வைகாசி, ஆவணி போன்ற தமிழ் மாதங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாகவும் இருக்குது. பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு சிறப்பான குணங்கள் மற்றும் மாற்றிக்கொள்ள வேண்டிய குணங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. அந்த வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புனிதமானவங்களாக இருப்பீங்க, புத்தி கூர்மை அதிக அளவில் உடையவர்களாக காணப்படுவீங்க.
நீதி, நேர்மை, அமைதி இந்த மூன்றையும் அதிக அளவில் உடையவங்களாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருமைக்காக கடைபிடிக்க பாடுபடுவீங்க. மேலும் சாத்விக குணம் உடையவங்களாக இருப்பீங்க. நினைத்ததை செய்து முடிப்பீங்க. தியாக குணம் உடையவங்களாக இருப்பீங்க. பொறுமை உடையவங்களாக காணப்படுவீங்க. மேலும் உங்களிடம் மாற்றிக்கொள்ள வேண்டிய வேண்டிய விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாக்குவாதம் அதிகமாக செய்வீங்க. ஆகாயத்தில் கோட்டை கட்டுவீங்க. பொய் புகழ்ச்சி செய்வீங்க. வேலைகளில் தாமதம் உடையவங்களாக இருப்பீங்க. அயராமல் கருத்துக்களை கூறிக்கொண்டே இருப்பீங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் மாற்றிக்கொண்டீங்க அப்படின்னா உங்களை போல் சிறந்த மாமனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பல விஷயங்களை மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக அதற்கான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் இந்த இந்த வந் இந்த வீடியோவை வந்து துலாம் ராசி நேயர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு மேட்ச் ஆனுச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அல்லது கரெக்ட் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது துலாம் ராசி நேயர்களாக இருந்து அவங்களுடைய கேரக்டர் நான் சொன்ன மாதிரி மேட்ச் ஆனுச்சு அப்படின்னா அந்த பர்சனுடைய பேர் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் வந்து மூன்று நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்று மற்றும் நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் வந்து இந்த துலாம் ராசியில் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறியிருக்காரு. மேலும் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் வந்து அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாற போறாரு. மேலும் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாற போறாரு. இதனால் உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மன உறுதி அதிகரிக்கும். ராசிநாதன் சுக்கிரன் ராசியில் பயணம் செய்கிறாரு. இதனால் பணவரவு உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். குரு பார்வையால் சுப செலவுகள் மட்டுமே உங்களுக்கு உண்டாக்கக்கூடும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த சில காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வாக்குவன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு வரவேண்டி வரவேண்டிய பணமும் வந்து சேருங்க. மேலும் குடும்பத்தில் எதிர்பார்த்த சுமூகமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலன் தரக்கூடிய முடிவுகளாகவே இருக்கக்கூடும். பிள்ளைகள் மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமான பெருமைகள் கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பணவரத்து திருப்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடும். மேலும் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட போகுது. மாணவர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக மற்றவர்கள் மனதில் இடம் பிடிப்பாங்க. மேலும் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரம் நன்றாகவே நடக்கும். வாக்கு வன்மையால லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். அரசாங்க தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்புகளை கிடைக்கப்பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு இந்த காலகட்டத்தில் காணப்படுவாங்க. மேலும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக பணிகளில் வெற்றிகரமாக செய்து முடிக்க சாமர்த்தியம் உண்டாகுங்க. மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே இந்த டைம் வந்து உங்களுக்கு சாதகமான பலனில் கொடுக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீரும் நீங்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மேலும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் கல்விக்காக பாடுபட வேண்டிய நிலைகள் இருக்கும். பயணங்களால் செலவு ஏற்படும். துணிச்சலோடு எதிலுமே ஈடுபட்டு காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பார்ப்பீங்க. இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லைங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் பிறக்கும். விளையாட்டில் கவனம் அல் அதிக அளவில் செலுத்துவீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வணங்கி வர குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும், மன மகிழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய அதிபதி வந்து சுக்கிர பகவான் தாங்க. ஸோ நீங்கள் இப்படி அவருக்கு பண்ணும்போது கண்டிப்பாக நிறைய விதமான சிறப்பான பலனையும் உங்களுக்கு கொடுப்பாரு. மேலும் நீங்கள் துலாம் ராசி நேயர்களாக இருந்தால் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் அவர் உங்களுக்கு கொடுப்பாருங்க. மேலும் மன மகிழ்ச்சி உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு ஒரு அதிர்ஷ்டமான கிழமை இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் பதினான்கு பதினைந்து அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் திருப்பதியில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நீண்ட நாள் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழு மலையானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே ஒரு கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார்.
ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.